ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தாராம். அவருடைய வீடு அரண்மனை போன்று இருந்ததாம். அந்த செல்வந்தருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தானாம். அவனுக்கு சேவகம் செய்ய நிறைய பணியாளர்கள் இருந்தார்களாம். ஆனால் அவனுடன் சேர்ந்து விளையாட சிறுவர்கள் மட்டும் அங்கு இல்லாது இருந்ததாம். அவன் எப்போதும் தனியாகவே விளையாடுவானாம். தானாக விளையாடும் விளையாட்டு அந்த சிறுவனுக்கு போர் அடிக்கவே வெளியே சென்று விளையாட யோசித்தானாம். அவன் வீட்டைச் சுற்றி 1000 ஏக்கருக்கு மேல் அவர்களுக்கு சொந்தமான இடம் இருந்ததாம். அங்கே சென்று மரங்கள், பூக்களை ரசிப்பது, சிறிய சிறிய பறவைகள், தட்டான், பூச்சிகள் இவற்றையெல்லாம் ரசிப்பது, அவற்றில் சிலவற்றை பிடித்து விளையாடுவது என பொழுதை கழித்தானாம் அந்த பணக்கார சிறுவன். அன்று ஒரு நாள் அந்த பணக்கார சிறுவன் தன் வீட்டைச் சுற்றியிருந்த இடத்தில் விளையாடிய போது அங்கே ஒரு புதைமணல் இருந்ததை கவனிக்காமல் அதில் கால் வைத்து விட்டானாம். அது அவனை உள்ளே இழுக்க ஆரம்பித்ததாம். புதைமணலில் சிக்கிய அவன் என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்த ஆரம்பித்தானாம். ஆனால் அவன் அலறல் சத்தம் அவன் அரண்மனை போன்ற வீட்டை எட்டவே இல்லையாம். ஆனால் அங்கே ஆடு மேய்த்தவர் மற்றும் அவரது 6 வயது மகனையும் சிறுவனின் அலறல் சத்தம் எட்டியதாம். அவர்கள் இருவரும் சத்தம் வந்த இடத்தை நோக்கி ஓடி வந்தார்களாம். அங்கே அவர்களுக்கு இந்த இடத்தில் ஆடு மேய்க்க அனுமதி கொடுத்த முதலாளியின் மகன் புதைமணலில் சிக்கியிருந்தானாம். ஆடு மேய்ப்பவரும் அவரது 6 வயது மகனும் தங்கள் உயிரை பணயம் வைத்து காட்டுக் கொடிகளை வெட்டி எடுத்து கயிறு போல் செய்து ஒரு கொம்பில் கட்டி வைத்துவிட்டு மற்றொரு முனையை அந்த சிறுவனை நோக்கி வீசினார்களாம். ஓரிரு முறை கொம்புகளின் கயிற்றை புதைமணலில் சிக்கிய சிறுவனால் பிடிக்க முடியவில்லையாம். பின் முயற்சி செய்து அந்த கயிற்றை பிடித்து விட்டானாம் அந்த சிறுவன். இப்போது ஆடு மேய்ப்பவரும் அவருடைய மகனும் சேர்ந்து அந்த காட்டுக்கொடிகளால் ஆன கயிற்றை வலுவுடன் இழுக்க அதிக போராட்டத்திற்கு பின் புதைமணலில் சிக்கிய சிறுவனை மீட்டார்களாம். அப்போது வெகு நேரமாக மகனை காணவில்லையே என தாயும் தகப்பனும் தேட ஆரம்பித்தார்களாம். பின் அவர்களுடன் சேர்ந்து வேலையாட்களும் உறவினர்களும் தேடிக்கொண்டு புதைமணல் இருந்த இடத்தின் அருகில் வந்தார்களாம். அப்போது அவர்கள் மகன் சேருடன் இருப்பதை பார்த்த சிறுவனின் அப்பா ஆடு மேய்ப்பவரிடம் என்னப்பா என்று கேட்டாராம். அதற்கு ஆடு மேய்ப்பவர், ஐயா, நாங்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் போது காப்பாத்துங்க என்று குரல் கேட்டு ஓடி வந்து பார்த்தோம். இங்கே உங்கள் மகன் புதைமணலில் புதைந்து கொண்டு இருந்தார்.
காட்டுக்கொடிகளை கயிறாக மாற்றி உங்கள் மகனை காப்பாற்றினோம் என்றானாம். இப்போது செல்வந்தர் அளவில்லா மகிழ்ச்சியில் கண்ணீருடன், என் உயிரையே நீ காப்பாற்றியிருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் கேள், பொன்னா பொருளா பூமியா என கேட்டாராம். அதற்கு ஆடு மேய்ப்பவர், எனக்கு ஒன்றும் வேண்டாம் ஐயா, நீங்கள் ஆடு மேய்க்க கொடுத்த அனுமதியால் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதுவே போதும் என்றானாம். அதற்கு செல்வந்தர், என் ஒரே மகனின் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய், உனக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது கொடுத்தாக வேண்டும், என்ன வேண்டும் கேள் என்றாராம். ஆடு மேய்ப்பவர் என்ன கேட்பது என்று தெரியாமல் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஐயா, என் மகன் 6 வயது சிறுவன், பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைக்க எனக்கு வசதி இல்லை, என் மகனுக்கு படிப்பை தாருங்கள் ஐயா என்று கேட்டாராம். இப்போது செல்வந்தர் ஆட்டுக்காரரிடம், இனி உன் மகன் என் மகன் ஆவான், என் மகன் படிக்கும் பெரிய பள்ளியில் படிக்க வைக்கிறேன், அவன் எவ்வளவு படிக்கிறானோ அந்த படிப்பு செலவு முழுவதையும் நான் ஏற்கிறேன் என்றாராம். ஆடு மேய்ப்பவருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லையாம். வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம் நடந்தவற்றை கூறினானாம். இப்போது மனைவி, நீங்கள் பணமாக கேட்டிருந்தால் நம் வறுமைக்கு உதவுமே என்றாளாம். அதற்கு ஆடு மேய்ப்பவர், அடப்போடி, எவ்வளவு பணம் வந்தாலும் செலவழிந்து போய்விடும், என் மகனின் படிப்புதான் நிலையானது, அதைவிட என் மகன் ஆடு மேய்க்கும் இடங்களில் மூலிகை செடிகள், பூக்கள் ஆகியவற்றை ஆராய்ந்து கொண்டே இருக்கிறான், படிக்க வைத்தால் நல்ல நிலைக்கு வருவான், அவன் படிக்கட்டும் என்றானாம். மறுநாள் முதல் செல்வந்தர் மகன் படித்த அதே பள்ளியில் சென்று கல்வி கற்றானாம் ஆடு மேய்ப்பவரின் மகன். 20 வருடங்கள் உருண்டோடியதாம். செல்வந்தர் மகன் மேல் படிப்பாக சட்டம் பயின்றானாம். ஆடு மேய்ப்பவர் மகனுக்கு செடிகள் மற்றும் வேதிப்பொருள்கள் மீது நாட்டம் இருந்ததால் வேதியியல் ஆராய்ச்சி படிப்பில் சேர்ந்து பயின்றானாம். ஆடு மேய்ப்பவர் மகன் நெடுநாள் ஆராய்ச்சிக்கு பின் ஒரு மருந்தை கண்டுபிடித்தானாம். அது மருத்துவரால் கைவிடப்பட்ட காய்ச்சல் நோயின் காய்ச்சலை தீர்க்கும் என்று ரிப்போர்ட் எழுதினானாம். ஆனால் மருத்துவக் கழகம் அவன் ரிப்போர்ட்டை ஏற்க மறுத்ததாம். இந்த மருந்தால் மனித உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் என்ன செய்வது என்று கேட்க, ஆடு மேய்ப்பவர் மகன், இந்த மருந்து பூஞ்சையிலிருந்து உருவாக்கப்பட்டது, அதனால் உயிருக்கு ஆபத்து ஏற்படாது என்று கூறினானாம். அதை மருத்துவக் கழகம் ஏற்கவில்லையாம்.
இப்போது ஆடு மேய்ப்பவர் மகன் அந்த மருந்தை தன் உடலில் செலுத்தி மனித உடலுக்கு ஆபத்து இல்லை என்று காட்டினானாம். சட்டம் படித்த செல்வந்தர் மகன் அந்த நாட்டின் தேர்தலில் நிற்க முடிவெடுத்தானாம். அவன் நாடு முழுவதும் சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அவனுக்கு கடும் காய்ச்சல் ஏற்பட்டதாம். மருத்துவர்கள் நிறைய மருந்து கொடுத்தும் காய்ச்சல் சரியாகவில்லையாம். இறுதியில் ஆடு மேய்ப்பவர் மகன் கண்டுபிடித்த மருந்து கொடுக்கப்பட்டதாம். இப்போது செல்வந்தர் மகனுடைய காய்ச்சல் சரியாகி விட்டதாம். செல்வந்தர் மகன் பேட்டி கொடுத்தானாம். அன்று புதைமணலில் விழுந்த என்னை என் தம்பி காப்பாற்றினான். இன்று காய்ச்சலில் விழுந்த என்னை என் தம்பி கண்டுபிடித்த மருந்து காப்பாற்றியுள்ளது என்று. சிறுவனாக இருந்தபோது ஆடு மேய்ப்பவரும் அவர் மகனும் செல்வந்தர் மகனை காப்பாற்றினர். செல்வந்தர் மகன் வளர்ந்த பிறகு அவனது காய்ச்சலை ஆடு மேய்ப்பவர் மகனும் அவன் கண்டுபிடித்த மருந்தும் காப்பாற்றியது. நாமும் நம்ம வாழ்க்கையில கல்வியின் அருமையை உணர்ந்து கற்றால் நம் வாழ்க்கையில பல வெற்றிகளை பெறலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள்னு தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.